கருதுகிறேன். பேரவை விதி ஐம்பத்தி ஆறின் கீழ் நான் பேசுவதற்காக அனுமதி கேட்டேன், அனுமதி கொடுத்தார்கள். அந்த அடிப்படையில் நான் பேச ஆரம்பித்தேன். அதில் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்கள் சந்திப்பு கூட்டம் பேசிக் கொண்டிருந்த பொழுது ஒரு பத்து நிமிடத்திற்கு பேசிக் கொண்டிருந்திருப்பார். அந்த சமயத்தில் ஒரு செருப்பு வந்து விழுகின்றது. இதெல்லாம் நான் சட்டமன்றத்தில் பேசினேன், பேசினா அதை நீக்கி போடுவாங்க. அதனால இங்க மக்களுக்கு தெரிவிப்பதற்காக, ஊடகத்தின் வாயிலாக தெரிவிப்பதற்காக தெரிவிக்கின்றேன். நாங்கள் ஊடகத்தில் வந்த செய்தி தான் தெரிவிக்கிறேன். பத்து நிமிஷம் தான் அதில் பேசிட்டு இருந்தார் அந்த கூட்டத்தில். உடனே ஒரு செருப்பு வந்து விழுகுது. அதை பற்றி இந்த அரசு அவருடைய கருத்து எதுவுமே சொல்லல. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட அந்த கூட்ட நெரிசல்ல சுமார் நாற்பத்தி ஒரு பேர் இன்றைக்கு இறந்திருக்கின்றார்கள். அதில் பத்து குழந்தைகள், பதினெட்டு பெண்கள், பதிமூணு பேர் ஆண்கள் என்று தகவல் கிடைத்திருக்கின்றன. அதோடு இந்த திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் இந்த கூட்டத்திற்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த உயிர் பலியை தவிர்த்திருக்கலாம். ஆனால் இந்த அரசாங்கம் எதிர்கட்சிக்கு ஒரு நீதி, ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதியாகத்தான் பார்க்கப்படுகிறது. அது எந்த எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி. அந்த அடிப்படையில் முழுமையான பாதுகாப்பு கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடந்த கூட்டத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு அளிக்காத காரணத்தினால் இந்த அரசுடைய அலட்சியத்தால் நாற்பத்தி ஒரு பேர்கள் உயிரிழந்திருக்கின்ற சம்பவத்தை நான் குறிப்பிட்டேன். அதுவும் அவர்கள் அவைக்குறிப்பிலிருந்து நீக்கிவிட்டார் என்று கருதுகிறேன்.